வணக்கம். செல்வகுமாரின் சிங்கப்பூர், மலேசியா, இலங்கை ஆகிய நாடுகளுக்கான வானிலை அறிவிப்போம். முக்கடல் தமிழ்நாட்டின் மீனவர்களுக்கான ஒட்டுமொத்த அரபிக்கடல், குமரிக்கடல், வங்கக்கடல் மீனவர்களுக்கான வானிலை முன்னறிவிப்போம். அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் பத்து புதன்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. முதல்ல மலேசியா, சிங்கப்பூரை பார்ப்போம். மலேசியா, சிங்கப்பூர் மற்றும் இந்தோனேஷியா பகுதிகளில் சூரியனின் குத்துக்கதிர் தொட்டது முதலே அனல் காற்று வீசத் தொடங்கியது. இப்பொழுது அனல் காற்றுடன் வெப்பசலன இடிமழை பொழிவு, புழுக்கம் வியர்வைக்கு பின் வெப்பசலன இடிமழை பொழிவு மலேசியா, சிங்கப்பூர், இந்தோனேஷியாவில் கொடுத்து வருகிறது. இந்த ஆடியோ பதிவு செய்து கொண்டிருக்க இந்த ஏப்ரல் பத்து புதன்கிழமை அதிகாலை நேரத்தில் கூட சிங்கப்பூரில் இடியுடன் கூடிய மழை, இடி மின்னல் அதிகமாக இருந்தது இருக்கிறது. இதை விட மலேசியாவோட மேற்கு பகுதி, அந்தமான் கடற்பகுதியை ஒட்டிய பகுதி மற்றும் இந்தோனேஷியாவோட சுமத்ரா தீவு பகுதி நல்ல ஒரு இடியுடன் கூடிய இடி மின்னலுக்கு பஞ்சமில்லாத ஒரு இடிமழை. இந்த ஆண்டு ஏற்கனவே நாம் அறிவித்திருந்தோம் இடி அதிகமாக இருக்கும்னு. பஞ்சமில்லா இடியை மலேசியாவிலும் இந்தோனேஷியாவிலையும் சிங்கப்பூரில் ஒரு அடமான இடியுடன் கூடிய மழைப்பொழிவையும் கொடுத்து வருகிறது. மலேசியா, சிங்கப்பூர் மற்றும் இந்தோனேஷியா பகுதிகளுக்கு தொடர்ந்து எல்லா நாளுமே மழை தான். எந்த நேரமும் இடி மின்னல் மழை வரலாம், எந்த நேரமும் ஓய்ந்திருக்கலாம், எந்த நேரமும் வியர்வை புழுக்கம் கொடுத்து கொண்டிருக்கலாம். வரக்கூடிய நாட்கள் எல்லாமே வியர்வை, புழுக்கம், இடிமின்னல் மாறி மாறி கொடுத்து கொண்டிருக்கும் இடிமின்னல் மழை. ஆனால் எதுவும் பாதிக்காத மழை, இடி மின்னல் கூடிய வெப்பசலன காற்று சுழற்சி மழை. கிழக்கு காற்று வருகை காரணமாக வங்கக்கடல் நோக்கி, நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் நோக்கி, இலங்கை நோக்கி கிழக்கு காற்று வந்து கொண்டிருக்கிற காரணத்தினால இந்த வானிலை அமைப்பு. அடுத்தபடியாக இலங்கையை பார்ப்போம். இலங்கைக்கு இன்றைக்கு ஏப்ரல் பத்து இலங்கையோட தென் மேற்கு பகுதியாம் கொழும்பு, காலி பகுதிகளில் ஒரு சில இடங்களில் மழை இருக்கும். நாளை பதினோராம் தேதி வியாழக்கிழமை ரம்ஜான் தினத்திலிருந்து நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய காற்று சுழற்சி இலங்கைக்கு தெற்கு புறம் வந்து கடல் வெப்ப நீராவியை இலங்கை மீது ஏற்றி வெப்பசலன இடிமழை பொழிவை நாளை பதினோராம் தேதி வியாழக்கிழமை மதியம் முதல் அதிகரிக்க செய்ய இருக்கிறது. அந்த மழைப்பொழிவு இலங்கையோட தென்மேற்கு பகுதியிலையும் மேற்கு பகுதியிலையும் பரவலாக கூடுதல் பரப்பிலே கடுமையான ஒரு இடி மின்னலுடன் சூறைக்காற்றுடன் இருக்கும். சூறைக்காற்று என்றால் வெப்பத்தால் காற்று லேசாகி மேலெழுந்து அந்த இடத்தில் வெற்றிடத்தை ஏற்படுத்தி இருக்கும். அந்த வெற்றிடத்தை நிரப்புவதற்காக காற்று திடீரென்று ஒரு திசையிலிருந்து வந்து மழைப்பொழிவாக இறங்கிய காற்று வரும். ஆக இலங்கையோட தெற்கு தென் மேற்கு மேற்கு பகுதியில், அதாவது தலைமன்னாருக்கு தெற்கே ஹம்மந்தோட்டாவுக்கும் இடைப்பட்ட பகுதியில் தென்மேற்கு பகுதியில் நிறைய நல்ல ஒரு இடிமழை பொழிவை கொடுக்க இருக்கிறது. அதே நேரத்தில் பதினோராம் தேதி மதியத்திற்கு பின் மாலை இரவில் யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை உள்ளிட்ட பகுதிகளுக்கும் பனிரெண்டாம் தேதி கண்டிப்பாக பனிரெண்டாம் தேதி அதிகாலை யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை தலைமன்னார் மேலும் நெடுந்தீவு பகுதிகளுக்கும் முல்லைத்தீவு திரிகோணமலை உள்ளிட்ட பகுதிகளுக்கும் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கும் மத்திய மாகாணங்களுக்கும் தெற்கு தென்மேற்கு மாகாணங்களுக்கும் நல்ல ஒரு மழைப்பொழிவை பதினோராம் தேதி மதியத்திலிருந்து தொடங்கி விட்டு விட்டு அவ்வப்பொழுது இடைவெளி விட்டு ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும் இடத்தில் கனமழையாகவும் அருகே குறைவாகவும் பல இடங்களை ஒதுக்கியும் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே இருக்கும். வரக்கூடிய நாட்கள் எல்லாமே நல்ல மழைப்பொழிவு இருக்கு. அதுவும் குறிப்பாக வரக்கூடிய காற்று சுழற்சி பரவலான மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது இலங்கைக்கு. அதாவது பதினோராம் தேதியிலிருந்து பதினைந்தாம் தேதி வரை ஒரு நல்ல மழைப்பொழிவு. இதில் குறிப்பாக பதினொன்று பன்னிரெண்டு பதிமூன்று பதினாலு தேதிகளில் தெற்கு தென்கிழக்கு சாரி தெற்கு தென்மேற்கு மேற்கு மா மாகாணங்களில் கனமழை பொழிவிற்கு காத்திருக்கிறது. குறைவான நேரத்தில் நிறைய மழை பொழிவு பொழியும். ஆனால் திடீரென்று ஓய்ந்து திடீரென்று ஒரு தெளிவாகி திடீரென்று வெயிலையும் புழுக்கத்தையும் கொடுக்கும். இப்படிப்பட்ட வானிலை தொடரும். ஆக அடுத்தபடியாக இலங்கைக்கு அடுத்தபடியாக தமிழ்நாடின் முக்கடல் மீனவர்களுக்காகவும் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலிலே கீழடுக்கு சுழற்சி ஒன்று இலங்கையை நெருங்கி வருகின்ற காரணத்தினால அது குமரிக்கடலுக்கு தெற்கு புறமாக மாலத்தீவை ஒட்டி மேற்கு புறமாக நகரும் என்பதனால வரக்கூடிய நாட்களிலே தமிழ்நாட்டின் வங்க அதாவது மன்னார் வளைகுடா பாக் ஜலசந்தி பகுதி மற்றும் இலங்கை தமிழ்நாடு இடைப்பட்ட கடற்பகுதி குமரி கடற்பகுதியில் விட்டு விட்டு வலுவான காற்று இருக்க வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. தரைப்பகுதிக்கு எந்த அச்சுறுத்தலும் இல்லை. கடற்பகுதிகளிலே மீன்பிடித்துக் கொண்டிருக்கூடிய மீனவர்களுக்கு வலை விரிக்கவும் வலை இழுக்கவும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு சவால் நிறைந்த காற்றாக இதை கருதுகிறேன். இந்த காற்று இன்றைக்கே, அதாவது இந்த ஏப்ரல் பத்தாம் தேதியே மன்னார் வளைகுடாவிலையும் குமரி கடலையும் அவ்வப்பொழுது விட்டு விட்டு வீசும். சுமார் நாற்பது முப்பத்தைந்து கிலோமீட்டர் வேகம் கொண்ட அந்த காற்று கண்டிப்பாக துடுப்பு, பாய்மர படகு, சாதாரண படகு, எடை குறைந்த படகு, நாட்டு படகுகளுக்கு கடுமையான சவாலை ஏற்படுத்தும். ஆகையினால ஓரிரு நாட்கள் கண்டிப்பாக ஒரு பதினைந்தாம் தேதி வரைக்கும் ஆகுது நீங்கள் கடலுக்குள் மீன்பிடிக்க செல்லாமல் இருக்கணும். குறிப்பாக மன்னார் வளைகுடா, குமரி கடல் பகுதிகளுக்கு செல்லாமல் இருக்க கேட்டுக்கொள்கிறேன். பெரிய படகுக்கு சவால் இருக்கும். குமரி முனையில் வரக்கூடிய பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூன்று தேதிகளில் விட்டு விட்டு காற்று இருக்கும். பெரிய படகு கூட சமாளித்து விடும் காற்றாக இருந்தாலும் சாதாரண துடுப்பு படகு, நாட்டு படகு, பிளாஸ்டிக் படகு போன்றவற்றிற்கு வலை விரிக்கவும், வலையில் படகில் நின்று மீன்பிடிக்கவும், வலை இழுக்கவும் சவால் நிறைந்ததாக இருக்கும். கண்டிப்பாக விட்டு விட்டு வீசும் காற்று முப்பத்தைந்திலிருந்து நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வேகம் கொண்டதாக குமரி கடல் பகுதியிலையும் மன்னார் வளைகுடா பகுதிகளிலையும் இலங்கை சுற்றுவட்டார கடற்பகுதிகளிலையும் இருக்கும். ஆகவே மீன்பிடித்தலில் சவால் இருக்கும் என்பதையும், கண்டிப்பாக எடை குறைந்த படகுகளுக்கு சவால் மிகுதியாக இருக்கும் என்பதையும் நினைவில் கொண்டு, பெரிய படகு கூட சவால் இருந்தாலும் சமாளித்து விடலாம் என்றாலும் திடீரென்று காற்று விட்டு விட்டு வீசும் காற்று நாற்பத்தைந்து ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் கூட குமரி கடலில் இருக்கலாம் என்பதையும் நினைவில் கொண்டு எச்சரிக்கையுடன் மீன்பிடிக்க வேண்டும். குறிப்பாக பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூன்று தேதிகளில் குமரி கடல் பகுதிகளிலையும் மன்னார் வளைகுடா பகுதிகளிலையும் மிகுந்த எச்சரிக்கையுடன் மீன்பிடிக்கணும். விரைவிலே இந்திய வானிலை வானிலை ஆய்வு நிறுவனத்திலிருந்து முன்னெச்சரிக்கை, தடை எச்சரிக்கை எல்லாம் வரும் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். தொடர்ந்து அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து மாறுதல் அறிந்து திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.